Welcome to be a book. இன்றைய thinamum thirukural பகுதியில அன்புடைமை அதிகாரத்திலிருந்து ஒரு ஐந்து குறள்களுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். சோ இதே அதிகாரத்திலிருந்து முந்தைய வகுப்புலையும், அதாவது நேற்றைய வகுப்புலையுமே வந்து உங்களுக்கு அன்புடைமை அதிகாரத்திலிருந்து முதல் ஐந்து குறள்களை பார்த்திருக்கோம். சோ மீதி இருக்கக்கூடிய ஐந்து குறள்களை தான் இன்று நம்ம பார்க்க போறோம். முதல் குறள், அறத்திற்கே அன்பு சார் என்பறியார் மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்றாங்க. அறத்திற்கே அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் அப்படின்ட்டாங்க. சோ அறியாதவர்கள், அதாவது அறியாதவர்கள் என்ன சொல்வார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்பானது அறத்தை மட்டுமே சார்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பானது அறத்தை மட்டுமே, அறத்திற்கே சார்ந்தது அப்படிம்பாங்க. சோ அப்படி சொல்லக்கூடியவர்கள் அறியாதவர்கள் அப்படின்றாங்க. மரத்திற்கும் அஃதே துணை. மரம் அப்படின்னா வீரம், கரு வீரம் அப்படின்னு அர்த்தம். சோ அப்படிப்பட்ட அந்த வீரத்திற்கும் அந்த அன்புதான் துணை அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர், அதுதான் அறியார். வீரத்திற்கும் அன்புதான் துணை, மரத்திற்கும் அஃதே துணை. சோ அப்ப கருணை வீரம் இரண்டிற்குமே அடிப்படை எதுதான்? அன்புதான். சோ அன்புங்கிற ஒரு விஷயம் மனசுல இருந்தா உங்களால எதையுமே சாதிச்சிட முடியும் அப்படிங்கிறத பல பேர் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. நம்மளுமே வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இரண்டாவது குறள், என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அப்படின்றாங்க. என்பு அப்படின்னா என்னன்னா உடல் அப்படின்னு அர்த்தம், அல்லது எலும்பு தசை அப்படின்னு பொருள் கொள்ளலாம். சோ அப்ப என்பு இலதனை அப்படின்றாங்க. அப்ப என்பு அப்படின்னா அந்த உடம்பு, அந்த எலும்புகள் இல்லாம இருக்கக்கூடிய எலும்புன்னு அர்த்தம். அப்ப என்பு இலதனை அப்படிங்கும் பொழுது எலும்பு இல்லாதது. எலும்பு இல்லாதது என்ன? இந்த புழுக்கள் இதெல்லாமே. சோ எப்படி அந்த எலும்பில்லாத உயிரிகள் வெயிலில் படும் பொழுது அந்த வெயில் வருத்தி அழிக்குமோ அந்த உயிர்களை, அதுபோல அதுபோல காயுமே, அதுபோல அழிக்கும். எது? அன்பு இலதனை அறம். அன்பு இல்லாதவர்களை அறமானது எப்படி வெயில் அந்த எலும்பில்லாத உயிரினங்களை அழிக்கிறதோ அது போலவே அன்பு இல்லாதவர்களை அறம் அழிக்கும் அப்படின்றாங்க. இதுதான் வந்து பொருள். அப்ப என்பு இலது அப்படின்னா எலும்பு இல்லாதது. அன்பு இலது, அன்புனா இருக்கு, அன்புனா அன்புதான். அன்பு இலது அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப அன்பு இல்லாத உயிர்கள் அர்த்தம். அப்ப எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பு இல்லாத உயிர்களை அறமானது வருத்தி அழிக்கும் அப்படின்றாங்க. மூன்றாவது குறள், அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று அப்படின்றாங்க. வன்பார்க்கன் அப்படின்னா என்னன்னா பாலை நிலம் அப்படின்னு அர்த்தம். இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா வன்பால் கூட்டல் கண்ணு பிரிக்கலாம். சோ வன்பால் கண் அப்படின்னா வன்பால்னா பாலை நிலம். அப்ப பாலை நிலத்தின் கண் அப்படிங்கும்போது பாலை நிலத்தில் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ அப்ப பாலை நிலத்துல வற்றல் மரம் மரம் தளிர்த்தற்று அப்படின்றாங்க. வற்றல் மரம் அப்படின்னா வறண்டு போயிருக்கக்கூடிய மரம். சோ வறட்சி வாடி போன அந்த மரமானது பாலை நிலத்துல என்ன பண்ணாது? தளிர்த்தற்று, தளிர்க்காது, தளிர் அற்று அப்படின்ட்டாங்க. சோ அப்ப தளிர்க்கவே தளிர்க்காது, தளிர்த்து அற்று அப்படின்னா தளிர்க்க போல, அதாவது தளிர்க்காது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ எப்படி ஒரு பாலை நிலத்துல வ வறண்டு போய் இருக்கக்கூடிய ஒரு மரம் தளிர்க்காதோ அது போல அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை அப்படின்றாங்க. அன்பகத்து, அன்பு அகத்து அப்படின்றோம். அப்ப நெஞ்சுக்குள்ள, அகம்னா நெஞ்சு, அந்த நெஞ்சுக்குள்ள அன்பு இல்லாத அந்த உயிர் வாழ்க்கையும் பாலை நிலத்துல இருக்கக்கூடிய அந்த மரம் போலதான். அது எப்படி தளிர்க்காதோ அதே மாதிரி இந்த மனிதருடைய வாழ்க்கையும் இந்த உயிர் உயிரை கொண்டு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை கூட தளிர்க்காது அன்பு இல்லை என்றால் அப்படின்றாங்க. சோ அப்ப பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மலர் மரம் தளிர்க்காது, அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கையும் என்ன பண்ணாது, தளிர்க்கவே தளிர்க்காது அப்படின்றாங்க. அடுத்தது நான்காவது குறள், புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு அப்படின்றாங்க. புறத்து உறுப்பு அப்படின்னு அர்த்தம். இது புறத்துறப்பு அப்படின்னு கொடுத்திருக்கிறது புறத்து உறுப்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப புறத்து உறுப்பு அப்படின்னா புறத்தோற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள், அதாவது நம்மளுடைய கை கால் இதெல்லாம் தான் வந்து புறம், வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய உறுப்புகள்னு சொல்லக்கூடியது. எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்து உறுப்பு அப்படின்றாங்க. அகத்து உறுப்பு அப்படின்னா ஆஹ் நெஞ்சம் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப மனதில் இருக்கக்கூடிய உறுப்பு, அப்ப அதுல என்ன இருக்கும், அன்பு இருக்கும். சோ அப்ப அகத்துறுப்பு அன்பு இல்ல இல்லவருக்கு அப்படின்றாங்க. அப்ப நெஞ்சில் அன்பு இல்லாதவர்களுக்கு இந்த மாதிரி புற உறுப்புகள் எல்லாம் இருந்து கை கால் முதலிய உறுப்புகள்லாம் அவனுடைய உடம்பிலே இருப்பதனால் எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? மனசுக்குள்ள அன்பு இல்லாத ஒருத்தங்களுக்கு வெளி தோற்றத்துல கை கால் முதலிய உறுப்புகள் கொண்டிருக்கக்கூடிய அந்த உடம்பு இருந்து என்ன பயன் அப்படின்னு கேக்குறாங்க. அதுதான் புறத்துறுப்பு எல்லாம் என்ன பயன், வெளியில இருக்கக்கூடிய இந்த கை கால்கள் எல்லாம் இந்த உடம்பில் இருப்பதற்கு என்ன பயன், எப்போ அகத்து உறுப்பு அன்பில் அவருக்கு. சோ மனதுல அன்பு இல்லாதவங்களுக்கு எதுக்கு அந்த உறுப்பெல்லாம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஐந்தாவது குறள், அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு அப்படின்றாங்க. அன்பின் வழியது உயர்நிலை, அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கான அடையாளம் அப்படின்றாங்க. உயிர்நிலை அப்படின்னா உயிர் இருக்கிறதுக்கான அடையாளம். சோ அப்ப அன்பின் வழியது உயர்நிலை அப்படின்னா ஒரு உடம்புல அன்புங்கிற ஒரு விஷயம் இருந்தாதான் அந்த உடம்பானது உயிரோட இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா அது ஜடம் அப்படின்றாங்க. அஃதிலாருக்கு அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு அன்புங்கிறது அந்த உடம்புல இல்லைன்னா அந்த உடம்பானது என்புதோல் போர்த்த உடம்பு. என்பு அப்படின்னா எலும்பு அப்படின்னு அர்த்தம். சோ எலும்புகள் வந்து தோலால் போர்த்தப்பட்ட ஒரு உடம்பாகத்தான் இருக்குமே தவிர அதுல உயிரே இல்லைன்னு அர்த்தம். அன்பு இருந்தாதான் அதுல உயிர் இருக்குன்னு கருதுவார்கள். அன்பு இல்லை என்றால் அந்த உடம்பை வெறும் தோல் போர் எலும்புகளை தோலினால் மூடப்பட்ட ஒரு இதாதான் கன்சிடர் பண்ணுவாங்களே தவிர அது வந்து இது கிடையாது, உயிர் இல்லை அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் இந்த கடைசி ஐந்து குறள்களுக்கான பொருள். சோ இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? For more videos, stay tuned with Be a Book. Thank you.